வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி மூளைக்கு பலம் தரும் உணவுகள் பற்றி பார்க்கலாம். அதாவது மூளை நல்ல ஒரு பலமாகவும் அறிவுடனும் நல்லா சோர்வு இல்லாமையும் சுறுசுறுப்புடனும் நல்லா சிந்திக்கும் ஆற்றலுடன் செயல்பட நல்ல ஒரு சத்துள்ள உணவுகள் அவசியம். அந்த உணவுகள், மூளைக்கு பலன் தரும் உணவுகள் என்னென்னு இந்த இதில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மூளைக்கு உள்ள சத்துள்ள உணவுகள் அப்படின்னு பார்த்தா, மூளையின் பலமே உடலின் பலம். உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் இயக்குவது மூளை. மூளை ஆரோக்கியமாக செயல்பட சில முக்கிய ஊட்டச்சத்தும் அவசியம். அவை உடலில் சரிவிகித அளவில் இருக்க வேண்டும். இந்த வகையில் மூளையின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவும் உணவுகளை முக்கியத்துவம் மற்றும் பயன்களை பற்றி பார்க்கலாம். மஞ்சள். மஞ்சளில் உள்ள குர்குமின் வயதானவர்களுக்கு ஏற்படும் மறதி நோயை சரியாக்கும். தினமும் சிறிதளவு உணவுல மஞ்சளை சேர்த்துக்கொள்ள வேண்டும். மனம் தொடர்பான மாற்றங்கள் என வந்தால் கூட சரி செய்யும். மூளையில் உள்ள வளர்ச்சியடைந்த ஹார்மோன்களை செயல்பாட்டை ஊக்குவிக்கும். புதிதாக நியூரான்கள் வளர்வதற்கு உதவுகிறது. ஆகவே மஞ்சளை தினமும் சிறிதளவு சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக சேர்த்துக்கொண்டால் பித்தத்தை அதிகமாக சுரக்கும். ஆகவே குறைந்த அளவு உணவுல சேர்த்து அதை நம்ம மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க பயன்படுத்தலாம். அடுத்து அப்படின்னு பார்த்தா பருப்பு வகைகளில் முந்திரி, பாதாம், வால்நட்டு. இதில் vitamin E, folate, magnesium, selenium, folic அமிலம், மெலட்டோனின், கோவின், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் போன்ற சத்துக்கள் பருப்பு வகையில் நிறைந்து காணப்படுகிறது. இந்த மூளையின் வளர்ச்சிக்கு இது நரம்பு மண்டலங்களை பாதுகாக்கவும் உதவுகிறது. வளர் இளம் பருவத்தினர் தினமும் 1லிருந்து 6 வரை சாப்பிடலாம். மன அழுத்தத்தையும் குறைக்கும் வல்லமை வால்நட்டுக்கு உண்டு. அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடையும் அதிகரிக்கும். மேலும் முட்டைகள், எண்ணெய் சத்துக்கள் நிறைந்த மீன்கள், கோலின், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் போன்றவை நிறைந்துள்ளன. தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அறிவாற்றல், நினைவாற்றலாம் அதிகரிக்கும். அல்சைமர், டெமென்ஷியா, ஞாபக மறதி போன்ற நோய்கள்லாம் வராமல் தடுக்கும். இவை உணவுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய கோலின் சத்து இவற்றில் அதிகமாக உள்ளது. ஆகவே மீன்கள், முட்டைகள் இவற்றை அளவுடன் சாப்பிட்டு வர வேண்டும். அதிகமாக சாப்பிட்டால் வாயு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த முட்டைகள், எண்ணெய்கள் ஒரு மூளை வளர்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு உணவாகும். அடுத்து பார்த்தா கீரை. கீரையில் உள்ள சத்துக்கள் செரட்டோனின் உற்பத்தியை தூண்டி மூளையை மனதில் மன மகிழ்ச்சியையும் உருவாக்கும். சீரில்லாத இரத்த ஓட்ட பிரச்சனையை ஏற்படுத்தும். மூளை பாதிப்புகளை எல்லாம் சரி பண்ணும். மூளையின் ஏற்படும் பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் குறைக்கும். நல்ல ஒரு சக்தி கீரைக்கு உண்டு. வயதானவர்களுக்கு வரும் மறதி நோய், மனநோய் போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுவது கீரையாகும். அதுவும் குழந்தையின் வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்த்தா அடுத்து என்ன அப்படின்னு அந்த கீரைகள் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அது நல்ல ஒரு சத்து உள்ளது கீரைகள். கண் பார்வை எல்லாத்துக்குமே நல்லது கீரைகள். மேலும் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவும் 5 சத்தான உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் நல்ல சத்தான உணவுகள் கொடுக்க வேண்டியது அவசியம். அப்படின்னு பார்த்தா வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை வந்து தர வேண்டியது ஒவ்வொரு தாய்மார்களின் கடமை. அந்த குழந்தைகளுக்கு மூளை நன்றாக வளர்ச்சி பெற்று அறிவாற்றலுடன் திகழ்வார்கள். அப்படிங்கன்னா வந்து பால் கொடுக்கலாம். நாட்டு பசுமாட்டு பால் அது வந்து நல்ல ஒரு மூளை வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த ஒரு உணவு. பால் உணவுகள் அதிக அளவு வந்து கால்சியம் உள்ளது. புரதம், விட்டமின் டி ஆகியவை அறிவுத்திறனை வந்து பெருக்கும். மூளைகள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க நரம்பு மண்டலத்தை வந்து சீராக இருந்தாலே மூளை வந்து அறிவுத்திறனுடனும் நல்ல வேலை செய்யும். குழந்தைகளுக்கு பாலிலான உணவுகளை வந்து கொடுத்தா வந்து ரொம்ப நல்லது. அது வந்து சத்து வந்து நல்ல மூளையை வந்து செயல்பாட்டுடன் வைத்திருக்கும். மேலும் வந்து அடுத்து என்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரைக்கீரை வந்து குழந்தைகளுக்கு சேர்ப்பது வந்து நல்லது. அது வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், மூளைக்கு வந்து பலன் கொடுக்கும் மட்டுமல்லாமல் மூளையின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. கண்டிப்பாக குழந்தைக்கு வாரம் 2 முறை வல்லாரைக்கீரை கொடுக்க வேண்டும். இதனால் மூளை வந்து பலம் அதிகரிக்கும். மேலும் பாதாம் பருப்பு, அந்த பருப்பு வகைகள் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து புரதம் நிறைந்து சத்துக்கள்லாம் காணப்படுகிறது. இது வந்து மூளையின் செயல்பாட்டை வந்து திறம்பட வைக்கும். மூளைக்கு சக்தி அதிகமாக தூண்டக்கூடிய நினைவாற்றலை அதிகரிக்கும். குழந்தையின் மூளையை வந்து உள்ள குறைகள் எல்லாம் வந்து சரி செய்யும். மன வளர்ச்சி அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஆரோக்கியத்துக்கும் இந்த நல்லது. இந்த பாதாம் பருப்பு அதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி அறிவுடன் திகழ்வார்கள். உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் முட்டையிலேயும் நிறைந்துள்ளது. Vitamin D, A, anti oxidant, புரதச்சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. மூளை வளர்ச்சிக்கு மிகவும் வந்து நல்லது. குழந்தைகள் வந்து விழிப்புணர்வுடன் இருக்க வந்து செய்யும். சோர்வற்று அவர்கள் வந்து இல்லாமல் எப்பயும் வந்து ஒரு சுறுசுறுப்புடனும் ஒரு இது செயல்பட இந்த உணவுகள்லாம் நல்லது. அப்புறம் வெண்பூசணிகள் அப்படின்னு பார்த்தா காய்கறியில் வெண்பூசணி நிறைந்த சத்து வந்து இருக்கிறது. இதில் நேர்மறை சக்திகளும் அதிகமாக இருக்கிறது. இது குழந்தைகளை வந்து சாந்தப்படுத்துவதாக இருக்கும். மூளைத்திறனை வந்து அதிகப்படுத்தும். பிராண சக்தி அதிகமாக கிடைக்கும். மேலும் தெளிவான செயல்பாட்டுக்கு உதவியாக இருப்பது வெண்பூசணி. அத்துடன் மூளை வந்து திறனை வந்து கூர்மையாக்கி அறிவாற்றலையும் நினைவாற்றலையும் அதிகரிக்கும். இந்த உணவுகள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது மூளைத்திறன் தூண்டப்படும். பெரியவர்களுக்கு வந்து ஒரு மூளை வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உணவு வந்து இந்த வெள்ளை பூசணி. அதையும் வந்து உணவில் வாரம் 2 முறை சேர்த்துக்கொள்ள வேண்டும். மேலும் முழு தானியங்களை வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டும். முழு தானியங்களில் குளுக்கோஸ் அதிகமாக உள்ளது. நினைவாற்றல் அதிகரிக்கும். நரம்பு மண்டலங்களை தூண்டி நல்ல ஒரு மூளையின் செயல்பாட்டை நல்ல நல்ல சீராக வைத்திருக்கும். நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இந்த விட்டமின் பி அந்த சத்துக்கள், பொட்டாசியம், துத்தநாகம், செலினிய சத்துக்கள்லாம் அதிகமாக வந்து முழு தானியங்களில் காணப்படுகிறது. ஓட்ஸு போன்ற முழு தானியங்கள் வந்து ரொம்ப நல்லது அந்த நினைவாற்றலுக்கு, மூளை பாதுகாப்புகளுக்கெல்லாம். மேலும் புரதம் நிறைந்த உணவுகள் வந்து மூளை செல்களுக்கு இடையிலான தொடர்பு நியூரோ டிரான்ஸ்மிட்டராக செயல்பட்டு வேதியியல் தூண்டுதல்களாக வழியாக திகழ்கிறது.
மேலும் புரதங்களின் கட்டுமான சக்தி அமினோ அமிலங்கள் என்னென்ன இதில் உள்ளதுன்னா பீன்ஸு, பயிறு, ஒமேகா 3 கொழுப்பு ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக உள்ளது. இதிலெல்லாம் வந்து புரதங்களில் அமினோ அமிலங்கள் கட்டுமான தொகுதி உள்ளது. இதில் வந்து மூளையை வந்து செயல்பாட்டை நன்றாக வைத்திருக்கும். பச்சை இலை காய்கறிகளை சாப்பிடணும். ப்ரக்கோலி, கீரைகள், பூசணிகள், கேரட்டுகள், தக்காளி இதெல்லாம் வந்து மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்கும். மேலும் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடணும். அதுவும் சாப்பிட்டாலும் நல்லது. மூளை ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி அவசியம். சீரான உணவு, போதுமான தூக்கம், மன அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் மூளைக்கு பயிற்சி அளித்தல் ஆகியவை வந்து மூளை செயல்பாடு நல்ல ஒரு திறமையுடன் வைத்திருக்க உதவும். சீரான உணவு அது வந்து ரொம்ப முக்கியம். யோகா, தியானம் இதெல்லாம் வந்து மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சுருக்கும். மூளைக்கு பயிற்சி செய்யணும். எப்படின்னா புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக கற்றுக்கொள்வது மூளையின் வந்து செயல்பாட்டை வந்து நல்ல திறம்பட வைத்திருக்கும். புதிர் விளையாட்டுகள்லாம் செய்யணும். அதெல்லாம் போட்டு விட்டுக்கும்போது மூளை வந்து விழிப்புணர்வுடன் வைத்திருக்கும். புத்தகங்கள் வாசிப்பது போன்றவை மூளை வந்து சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். மேலும் மூளைக்கு எது எதெல்லாம் கெடுதி அப்படின்னா மது, புகையிலை இவற்றையெல்லாம் தவிர்க்கணும். அப்புறம் தலை கவசங்களை பயன்படுத்தணும். தலைக்கு காயங்களை வந்து தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து இருந்தாலே மூளை நல்லா செயல்பாட்டுடன் இருக்கும். அதே போல் மேற்சொன்ன அந்த கீரை, காய்கறிகள், பழங்கள், சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிட்டு மேலும் அந்த சுறுசுறுப்பாக வந்து உடற்பயிற்சிகள், யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணி நம்ம மூளையை வந்து நல்லது ஒரு தடவை நல்ல ஒரு ஆரோக்கியமாக வைத்திருக்கணும். இது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து அனைவரும் வந்து வாழ்வில் தினமும் கடைப்பிடித்து வந்தாலே மூளை வந்து நல்ல அறிவுடனும் உடலும் அந்த மூளை வந்து உடல் ஃபுல்லாக இயக்குவதால் உடலும் நல்லா ஆரோக்கியமாகவும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே அனைவரும் வந்து இந்த உணவுகளெல்லாம் பின்பற்றி வாழ்க்கையில் நன்மை பெற வேண்டும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.